ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது முதல்ல இந்த டிஷர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா வழக்கமாக நீங்கள் பார்த்த டிஷர்ட்டுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்னென்னா இதுக்கு முன்னாடி நான் போட்ட டிஷர்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நான் என் காசில் வாங்கினது தான். இது வந்து ஊடு கம்பெனியோட முதலாளி, ஓனர். ஸோ அவர் வந்து நம்மகிட்ட கன்சல்டேஷன் வரும்போது ஒரு ரெண்டு டிஷர்ட் கிஃப்ட் பண்ணார். ஸோ அதுதான் இந்த டிஷர்ட்டு. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி வெங்கட் சார். சரிங்களா? நீங்கள் கொடுத்த அந்த எல் சைஸு கரெக்டாக ஃபிட் ஆகுது. சரிங்களா? ஃபைன். இப்போது கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். என்ன முக்கியமான ஒரு விஷயம், பெண்கள் வந்து ஜோசியம் கற்றுக்கலாமா, ஜோதிடர்கள் ஆகலாமா அப்படின்னு வந்து சில பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். இப்போது ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னாடி ஒருத்தவங்க சுசி சங்கர்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ அந்த கமெண்ட்டுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணல. ஏன்னா அதுக்கு பதிலாக இந்த வீடியோவே போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்துட்டேன். இப்போது பெண்கள் ஜோதிடர் ஆகலாமா ஆகக்கூடாதா அப்படின்ற சந்தேகம் சில பேருக்கு இருக்குது அப்படின்னா இது தேவையில்லாத சந்தேகம். கண்டிப்பாக தாராளம் பெண்களும் ஜோதிடர்கள் ஆகலாம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா ஜோதிடம்ங்கிறது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கணிதம்னு வச்சுக்கோங்களேன். மேத்தமேட்டிக்ஸ், மேக்ஸ், ஒரு கால்குலேஷன், இதெல்லாம் வச்சு இந்த கிரகங்கள் இப்படி இருக்கும்போது அவங்களோட வாழ்க்கையில் இந்த மாதிரியான தாக்கத்தை இந்தந்த கிரகங்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் ஜோதிடம், வேறு எதுவும் கிடையாது. அதாவது இது வந்து நிறைய பேர் என்ன தேவ ரகசியம்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க. அதுன்றதை விட இது எல்லாராலையும் கண் கண்டிப்பாக கற்றுக்கக்கூடிய விஷயந்தான். நம்ம எப்படி பார்க்கணும் பார்க்குறோம் அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமானது. ஜெயமணி ஜோதிடத்தை வந்து பல முனிவர்கள் சொல்லி இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஜெயமணிங்கிறவர் ரொம்ப முக்கியமானவர். ஜெயமணி சூத்திரங்கள் வந்து தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் ஜெயமணினா யாருன்னு சொல்லி. அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கார், ஜோதிடம் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு ஜோசியம் கற்றுக் கொடுக்காதீங்க அப்படின்னு தான் அவர் சொல்லியிருப்பார். எதனால் ஜோசியத்துக்கும் கடவுள் நம்பிக்கைக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு கடவுள் நம்பிக்கையே சுத்தமாக இல்லை, சரிங்களா? கடவுள் நம்பிக்கையே சுத்தமாக இல்லைன்னா அவர் வந்து ஜோசியம் கற்றுக்கிறார், கற்றுக்கிட்டாருன்னா அவர் ஜோசியரானா எப்படி இருக்கும்? அவர் வந்து கிரக அமைப்பு கொஞ்சம் கோச்சாரம் மாறும்போதும் தசாபுத்திகள் மாறும்போதும் அவர் ஜாதகத்தை வச்சு பார்த்துட்டு அவரே பயந்துட்டு இருப்பார். இவரே இப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட வரவருக்கு கிளைண்ட்டு அவங்களோட அவர்கிட்ட ஜோசியம் பார்க்க வரவங்க கிட்ட வந்து எப்படி அவர் பேசுவார், இந்த கிரகம் இந்த மேலே வந்துடுச்சு, ஐயோ போ, எதுவும் பண்ண முடியாது, முடிஞ்சாச்சு உன் கதை, அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு கியாமியான் தான் அப்படி இப்படின்னு சொல்லி இருக்கிறவரையும் இன்னும் வந்து பயமுறுத்தி விட்டுருவார். ஸோ அந்த மாதிரி வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க ஜாதகத்தை பார்த்து பயந்துட்டு தான் இருப்பாங்க.
அவர் ஒரு ஜோசியராக வந்தாருன்னா கண்டிப்பாக வந்து அவருக்கு அவருக்கு அவரு அவர் ஜாதகத்தை பார்த்தே அவர் முதல்ல பயப்படுவார். அது மட்டும் இல்லாமல் வரவங்களையும் சரியாக பயம்புத்தி அனுப்பிச்சிருவார். ஸோ அதனால் வந்து அவர் ஜோசியர் ஆகிறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஜோதிடருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை கண்டிப்பாக தேவை. ஒருவேளை நல்ல கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா அவர் ஜாதகம் என்ன தான் கற்றுக்கிட்டு பெரிய ஜோதிடராக ஆனாலும் தெரியும் இல்லையா, இந்த கிரக இந்த கிரகம் இந்த கிரகநிலை இருக்கும்போது இந்த நிலவரம் இருக்கும், இந்த தசாபுத்தி வரும்போது இந்த மாதிரியான பலன்கள் வரும், கெடு பலன்கள் வரும், கொஞ்சம் மோசமான டஃப்பான பீரியட் இருக்குது அப்படின்னு அவர் தெரிஞ்சால் கூட அவர் அதெல்லாம் பார்த்து கேர் பண்ண மாட்டார். எல்லாத்தையும் வந்து சிவமயம்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டு அவர் நிம்மதியாக இருப்பார். எப்படி இருந்தாலும் கடவுள் பார்த்துப்பார். இந்த கிரகநிலை என்னதான் இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை எனக்கு இருக்குது, கடவுள் நல்லபடியாக நம்மளை வச்சுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கை வேணும் கண்டிப்பாக. இது வந்து கண்டிப்பாக எல்லா ஜோதிடர்களுக்கும் வேணும். அதனால தான் அவர் வந்து அப்படி சொல்லியிருக்கார். புரியுதுங்களா? கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க தாராளம் ஜோதிடம் கற்றுக்கலாம். கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க ஜோசியம் கற்றுக்காதீங்க. இதுதான் என்னோட சஜஷன், வேறு எதுவுமே கிடையாது. புரியுதுங்களா? ஸோ அதுதான். ஸோ இப்போ பெண்கள் ஆண்கள்னு அந்த ஜெண்டர் வித்தியாசம் தேவையில்ல. ஜோதிடம் கண்டிப்பாக எல்லாராலையும் கற்றுக்க முடியும், தாராளம் கற்றுக்கலாம். சரிங்களா? ஸோ அதில் எந்த விதமான இதுவும் கிடையாது, நல்லா கற்றுக்கலாம்.